மணிமங்கலம் ஊராட்சியில் ஹூண்டாய் மோட்டார் இந்தியா நிறுவன சார்பில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 1000 குடும்பங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள். ஒன்றிய அரசும் தமிழக அரசுடன் இணைந்து வெளிநாடுகள் போல நவீன கட்டமைப்புகளை உருவாக்கி மழைநீர் தேங்காதவாறு திட்டப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணிமங்கலம் ஊராட்சியில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 1000 குடும்பங்களுக்கு ஹூண்டாய் மோட்டார் இந்தியா நிறுவனம் சார்பில் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் நிவாரணப் பொருட்களை ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் வழங்கினார். இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஹூண்டாய் மோட்டார் இந்திய நிறுவன நிர்வாகி கோபாலகிருஷ்ணன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் வெங்கடேசன், குமுதா சுமான் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். மிக்ஜாம் புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்ய வந்துள்ள ஒன்றிய அரசின் குழுவிடம் நேரில் சந்தித்து ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வரதராஜபுரம், அமரம்பேடு, மாங்காடு, குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஒன்றிய அரசு தமிழக அரசுடன் இணைந்து நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளைப் போல அளவிற்கு அதிகமான மழை பெய்தாலும் மழைநீர் தேங்காதவாறு நவீன கட்டமைப்பை உருவாக்கி இந்த பகுதிகளிலும் அதுபோன்ற திட்டப்பணிகள் மேற்கொண்டு மக்களை பாதுகாக்க வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளதாகவும், மிக்ஜாம் புயலால் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்டு அனைத்து கிராமங்களிலும் உள்ள பொதுமக்கள், விவசாயிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் 6000 ரூபாய் நிதி உதவித் தொகை அனைவருக்கும் பெற்றுத்தர தமிழக முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதியில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரணப் பணிகளை அரசின் சார்பிலும் அமைச்சர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும், தற்போது ஹுண்டாய் இந்தியா போன்ற பெரிய நிறுவனங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது பாராட்டுக்குரியது என்றும் தெரிவித்தார்.
பாய் ஒரு பண்டில் அனுப்புங்க ஃபர்ஸ்ட் கையில கொடுக்கறதுக்கு. நீலகண்டா முத்து பாய் ஒரு பண்டில் தூக்க.
அவங்க வந்தாங்கன்னா பார்த்து டிக் பண்ணி அனுப்பிச்சிருங்க. புதுசாக கன்ஃபியூஸ் ஆயிடும். அது நீங்கள் சொல்ற மாதிரி ஸ்ட்ரகிளிங் ஆயிடும்.
ஒன்றிய அரசால் அனுப்பப்பட்ட அதிகாரிகள் இன்று ஆய்வுக்கு வந்தார்கள். குறிப்பாக திருப்பெரும்புதூர் தொகுதியில ராயப்பா நகர், புவனேஸ்வரி நகர் மற்றும் அமரம்பேடு, வரதராஜபுரம் இப்படி பண்ற பகுதிகளெல்லாம் இப்பொழுது கோரிக்கை வைத்திருக்கிறோம். நிரந்தர தீர்வு காண வேண்டும். மழை தண்ணீர் எத்தனை 100 சென்டிமீட்டர் பெய்தாலும் மக்கள் அவதிப்படாத வகையில் அவர்களுக்கு பிரச்சனை இல்லாத வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறோம். அங்க இருக்கின்ற நலச்சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், மனுக்கள் கொடுத்திருக்கிறார்கள், ஆய்வு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்று ஒரு குழப்பமான நிலையில் யார் யாருக்கு என்னென்ன நிவாரண தொகைகள் கிடைக்க போகின்றன என்பது மக்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள். அதை தெளிவுபடுத்த வேண்டும் தமிழக அரசு. திருப்பெரும்புதூரில 3 கிராமங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த கிராமம் என்று தெரியவில்லை. ஒருவேளை 3 கிராமங்கள் போதா. எனக்கு தெரிந்தவரை, என் கவனத்துக்கு எட்டியவரை திருப்பெரும்புதூர் தொகுதியில குறிப்பாக ஏரி உடைக்கப்பட்ட பகுதிகள் நிறைய இருக்கின்றன. அந்த பகுதிக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்க வேண்டும். மழைநீர் சூழ்ந்த பகுதிகள் இருக்கின்றன. நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். பெரும்பாலும் விவசாய பெருங்குடி மக்கள், ஏழை எளிய மக்கள் இவர்கள்லாம் வசிக்கக்கூடிய பகுதி. ஆகையால் இந்த விஷயத்தில் சிக்கனம் காட்டாமல் தாராளமாக இந்த நிவாரண தொகையை திருப்பெரும்புதூர் வட்டத்தில் உள்ள அனைவருக்கும் வழங்க வேண்டும். மீண்டும் மாண்பு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். இன்று தொகுதியில அரசு செய்வதை போல தனியார் நிறுவனங்கள் முன் வந்து நாங்களும் இருக்கிறோம் இந்த மக்களுக்காக என்று இன்று ஹூண்டாய் நிறுவனம் இந்த பகுதியில காந்தி நகரில் 1000 குடும்பங்களுக்கு ஒரு 4000 ஒரு குடும்பத்திற்கு என்ற அடிப்படையில 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்று நிவாரணப் பொருட்களை வழங்கியிருக்கிறார்கள். நானும் நம்முடைய மாவட்ட பஞ்சாயத்து பெருந்தலைவர் திரு படப்பையா மனோகரன் அவர்களும், எங்களுடைய ஒன்றிய பெருந்தலைவர் குன்றத்தூர் சரஸ்வதி மனோகரன் அவர்களும், இந்த ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஐயப்பன், ஒன்றிய குழு செயலாளர் உறுப்பினர் சுமன், கவுன்சிலர்கள் போன்றவர்களாம் இந்த நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த நிவாரணம் என்பது உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கோரிக்கை வைக்கிறோம்.
சென்னை மாநகரில் குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கு ஒரு மனு படிவம் வழங்கப்படும். அந்த படிவம் பூர்த்தி செய்து கொடுத்தால் நிவாரணத் தொகை பெறலாம்னு சொல்லி ஒரு தகவல் வெளியா இருக்கு. இது சென்னையில மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அப்படின்னா மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு
இல்லை, மற்ற மாவட்டங்களுக்கும் நம்முடைய முதல்வர் தான், தமிழ்நாடு முதல்வர் தான் முதலமைச்சர். இதுல பாகுபாடு இருக்காதுன்னு நான் முழுமையா நம்புறேன். இங்கேயும் வரதராஜபுரம் பகுதியில் நான் கேட்கும் போது கூட ரேஷன் கார்டெல்லாம் மாத்தாம நிறைய பேர் இருக்காங்க. இந்த பகுதியிலும் அந்த நிலையை நீட்டிக்க வேண்டும்.
இந்த வரதராஜபுரம் பகுதியில் இயல்பு நீரை ரெண்டே நாள்லயே திரும்பிச்சு.
அந்த நடைமுறை
வெள்ளத்தடுப்பு பணிகள்லாம் மேற்கொண்டாங்க. அது எந்த அளவுக்கு வந்துட்டு மேற்கொண்டிருக்காங்க?
இல்ல, வேலை நடந்திருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. யாரும் வந்து அரசியலுக்காக என்ன வேணாலும் சொல்லலாம். வேலை செஞ்சிருக்கிறோம். அது என்ன செஞ்சிருக்கோம்னா 5 சென்டிமீட்டரா 10 சென்டிமீட்டர் மழை தாங்குமான்றது தான். ஒரு பெருவெள்ளம் வருது, பெருமழை பெய்யுதுன்னா அதை தாங்குகின்ற பணியை இன்னும் மேற்கொள்ள வேண்டி இருக்கு. அதை நாம் ஒத்துக்கொள்ள தான் வேண்டும். வேலை செஞ்சிருக்காங்க, கடுமையான வேலை பார்த்திருக்கிறார்கள். அந்த வேலை பார்ப்பு என்பது முழுமை அடைஞ்சு விட்டதுன்னா முழுமை அடையலை, இன்னும் அது முழுமையாக செய்ய வேண்டும், திட்டமிட வேண்டும். இப்ப நெதர்லாந்துல ஆம்ஸ்டர்டாம்ல கடற்கரை கடற்மட்டத்துக்கு கீழே இருக்குன்றாங்க. அது 100 ஆண்டுகளா ஒரு பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. அது போன்ற ஒரு கட்டிடக்கலை நிபுணர்களை, பொறியாளர்களை, உலக புகழ்பெற்ற பொறியாளர்களை அழைத்து வந்து அப்படி திட்டங்களை தீட்டி இனி வரும் காலங்களில் வரதராஜபுரமோ முடிச்சூரோ அந்த பகுதியில் உள்ள இடங்களோ முழுமையாக காப்பாற்றப்பட வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை. Thank you.